குரு அவர் பார்த்தார், உணர்வை அறிந்தார், அந்த உணர்வின் தன்மை அவருக்குள் பெருக்கினார். அந்த அருளியை இவ்வாறு பெற வேண்டும் என்று எமக்கு உபதேசித்தார். உணர்வை பதிவு செய்தேன், நினை கொண்டேன், அதை கவர்ந்தேன். அதன் வழி வரும் உணர்வுகள் அனைவரும் பெற வேண்டும் என்று ஏங்குகின்றேன், பதிவு செய்கின்றேன். பதிந்த நிலையில் நீங்கள் நினை கொண்டால் அதை பெறலாம். ஆக மனிதன் தனக்கு இடையூறு செய்கிறான் என்று பதிவாக்கி கொண்டால் அவனுக்கு எப்படியும் இடையூறு செய்ய வேண்டும் என்று வருகின்றது. எனக்கு தீங்கு செய்தான் என்று வரும்போது அவனுக்கு தீங்கு செய்யும் தன்மை வருகின்றது, பழிதீர்க்கும் உணர்வு வருகின்றது. ஆகவே இதை போன்ற உணர்வு மனிதனுக்குள் தோன்றுவதிலிருந்து மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று நிலைப்படுத்தி பல நிலைகள் இருந்தாலும் அக்காலங்களில் நல்ல மனிதர்களும் உண்டானார்கள். இப்படி பல காலங்களில் பல பல நன்மைகள் செய்தாலும் பலர் இது தவம் கொண்டு நல்ல உணர்வு பெற வேண்டும் என்று காடுகளில் தவமிருந்து தான் தவத்தன்மை பெற வேண்டும் என்று சென்றோரும் உண்டு. அப்படி மடிந்தவர்கள் திருமணம் ஆகாது இதை எடுத்துக்கொண்டவர்கள் முனி என்ற நிலையில் ஒரு உடலுக்குள் போவார், அசுர உணர்வு கொண்டு செயல்படும் தன்மை வந்து விடுகின்றது. இப்படி மனிதருக்குள் வந்த உணர்வுகள் சூரியனால் கவரப்பட்டு பல அலைகளாக மாற்றிக் கொண்டுள்ளது. இவை அனைத்தும் இன்றும் பூமியில் உண்டு. நன்மை செய்வது உணர்வுகளும் உண்டு, மனிதனுக்குள் தீமை செய்யும் உணர்வுகளும் உண்டு. ஆக நஞ்சை ஒடுக்கிடும் முதல் மனிதனான அகஸ்தியன் அவன் பெற்ற உணர்கொண்டு நஞ்சினை ஒடுக்கி உணர்வினை துருவனாகும் போது பிரபஞ்சத்தில் ஒன்று நஞ்சினை அதாவது நட்சத்திரங்கள் தர ஒன்றோடு ஒன்று மோதி மின் கதிர்களாக மாறுவதை இவனும் நுகர்ந்து தன் உடல் உள்ள நஞ்சினை மாற்றி மின் கதிர்களாக மாற்றிடும் அணுக்களாக பெறுகின்றான். பெற்ற நிலையை மனைவிக்கு ஓதி மனைவியின் தன்மை இருவரும் ஒன்றாகி இருவர் உண்டாகி. இன்று நாம் மனிதனின் பழகும் போது நட்பென்ற நிலைகள் பழகினாலும் அவன் வேதனையுடன் இருக்கப்படும் போது அந்த வேதனை நுகர்ந்து விட்டால் அவன் மடிந்தால் நண்பன் உடலுக்குள் வந்து விடுகின்றது. அவன் படும் துயரத்தை இங்கு ஊட்டுகின்றார். நண்பன் என்ற நிலைகள் வரும்போது பகமை கொண்டு ஒருவருக்கு ஒருவர் தாக்கி கொண்டான் மடிந்தாலோ அவன் உடலுக்குள் வந்து இதே தாக்கும் உணர்ச்சியை கொண்டு இவன் குடும்பத்தை தாக்கிடும் உணர்ச்சியை ஊட்டி பல நிலையில் இன்னல் படுவதும் உண்டு. இதே போல இயக்கத்தின் நிலையில் கொண்டு ஒரு மனிதன் உடலுக்குள் மனிதன் வந்து விடுகின்றான். இருவுயிரும் கணவனும் மனைவி ஆண் பெண் என்ற நிலையில் வரப்போது உணவினை ஒளியாக மாற்றி ஒளியின் சரீரமாக மாற்றி சென்றான். இன்று இருவுயிரும் ஒன்றான பின் ஒளியாக மாற்றி முதல் மனிதன் விண்ணுலகம் சென்றான். எந்த விண்ணுலகில் உயிரின் துடிப்பு வந்ததோ, உயிர் என்ற நிலையில் உருவானதோ அதே நிலைகள் அங்கே அதன் நிலையில் புவியில் கவரப்பட்டு இது ஒளி என்ற உணர்வை மாற்றிப்பின் எதனை அடைக்கும் அரு உணர்வை தனக்குள் பெற்றவன் இன்று ஒளியின் சரீரமாக நிலை கொண்டுள்ளான். அதனின்று வருவதே இதே துருவப்பகுதியில் கவர்ந்து உணர்ந்த நுகர்ந்தவர்கள் இன்றும் அவன் ஈர்ப்பு வட்டத்தில் ஆறாவது அறிவை ஏழாவது நிலை கொண்டு சப்தரிஷி மண்டலங்களாக இருக்கின்றன. சூரியன் மடிந்தாலும் சூரியன் தன் செயலை இழந்தாலும் இதிலே விளைந்த உயிரணு கொண்டு ஒளியாக மாற்றிடும் அகன்ற அண்டத்திலும் வரும் நஞ்சிலை ஒளியாக மாற்றிடும் திறன் பெற்ற நிலையில் கொண்டது.
இதே போல ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் மனிதனாக உருவாக்கிய அனவர்கள் அந்த பிரபஞ்சம் அழிவிலிருந்து வெளிப்பட்டு தான் தப்பித்து வாழ்ந்தவர்களும் பல உண்டு. இப்ப நாம் 2000 சூரிய குடும்பம் என்ற இயக்க வட்டத்தில் நாம் வாழ்கின்றோம். இதே போல எத்தனையோ கோடி அகன்ற அண்டத்தில் சூரிய குடும்பங்கள் ஏராளம் உண்டு. அதனின்று வெளிவந்த உணர்வுகள் இந்த 2000 சூரிய குடும்பங்களுக்குள் மனிதனான பின் மனிதன் உணர்வின் ஒளியாக மாற்றி பின் இதனை கவர்ந்து ஒளியின் சரீரமாக நிலை கொண்ட ஒளி கதிர்களாக மாற்றிக்கொண்டே உள்ளார். ஆகவே பேரண்டம் எண்ணில் அடங்காது, நாம் கண்ணிலே பார்க்க முடியாததும் நினைவிலும் கொள்ள முடியாத நிலைகள் கொண்டது. இதனை குருநாதர் கண்டறிந்த உணர்வினை பெற்றார். அதை எமக்குள் பதிவு செய்தார். அவர் வழியில் காடு மேடெல்லாம் அகசில் சென்ற காலங்களில் அவன் எங்கெல்லாம் சென்றானோ அங்கெல்லாம் செல்லச் செய்து அங்கெல்லாம் நுகரச் செய்து அவன் அறிவின் தன்மை கொண்டு ஓர் எல்லை விட்டு எல்லைகள் பறந்து செல்லும் சக்தி பெற்றவன். இதே போல நமது குருநாதரும் ஒரு எல்லை விட்டு எல்லை இந்த உணர்வின் தன்மை அகன்று சென்றவர். ஆக எம்மை அருகிலே வைத்து அந்த உணர்வின் தன்மை உணர்வுடன் அழைய செய்து உடல் எங்கிருக்கிறதோ அது தெரியாது. ஆனால் உணர்வின் தன்மை கொண்டு அங்கே அழைத்து சென்று பல நிலைகளும் அறியும்படி செய்தார். ஆக நுகர்ந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் பதிவு செய்து இந்த உணர்வினை எட்டா தூரத்தில் இருக்கும் சூரியனின் நிலையும் அதற்கு அப்பால் சூரியனுக்கு கொடுக்கும் உணவாக கொடுக்கும் நட்சத்திர நிலைகளிலிருந்தும் நீங்கள் அறிய முடியும். ஆக இந்த வாழ்க்கையை இனி பாழாக்காது. இந்த விஞ்ஞான உலகில் இந்த பிரபஞ்சமே அழியும் தருணம் வந்துவிட்டது. நமது பூமியின் நிலைகள் நீர்நிலைகள் பெருகும் தன்மை வந்துவிட்டது. நிலைகள் குறுகும் நிலையும் வந்துவிட்டது. இதை போன்ற நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உடல் இருக்கும் போதே நினைகொண்டு நாம் விண் உலகம் செல்ல வேண்டும். கணவனும் மனைவியும் அந்த அவசியம் எப்படி துருவனாக்கி வசிஷ்டரும் அந்த போல வாழ்ந்து இரு உயிரும் ஒன்றென இணைந்து உணவினை ஒளியாக மாற்றி ஒளியின் சரீரம் பெற்றனரோ அவர்கள் பிற துன்பப்பட்டு மலைய நிலைகளை இன்பப்பட்டனர். ஆனால் அவரிலிருந்து நுகர்ந்ததை நாம் துன்பத்தை அகற்றி இன்பப்படும் நிலையும் இரு உயிரும் ஒன்றின நிலையை பெறுகின்றது. ஆக அவர்கள் சமைத்ததை நாம் எடுத்து உணவாக உட்கொள்ளுகின்றோம். நாம் உணவாக உட்கொண்ட நிலையை நம் குழந்தைகளுக்கும் நாம் அனுப்பலாம். அவருடைய உணர்விலும் வழி வழி அவர்களை ஞானிகளாக்கலாம். ஆக அதன் வழி நாம் சென்றோம் என்றால் அவர்களும் பின் வருகின்றனர். ஆக இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மகிழ்ச்சி நல்வட்டத்தை வாழ்ந்திட, இந்த வாழ்க்கை வாழ்ந்திடவும், இதிலிருந்து பகமை என்ற உணர்வை அகற்றிடவும், பழிதீர்க்கும் உணர்வு வந்து விடுபடவும், அருள் என்ற உணர்வை ஒன்றி இணைந்திடவும், அருள்வாழ்கின்ற வாழ்க்கை வாழ்ந்து நமக்குள் தீமைகளை வென்று இந்த உடலை விட்டு அகன்ற பின் என்றும் பிறவில்லா நிலை என்ற அலைகள் வேண்டும். அதற்கு இத்துருவ தியானம் குரு காட்டிய அருள்வழியில் அந்த அருஞானி உணர்வை நமக்குள் நுகர்வோம். நம் வாழ்க்கையில் அறியாத வரும் இருளை அகற்றுவோம், மெய் உணர்வுடன் ஒன்றுவோம், மெய் வாழ்க்கை வாழ்வோம் என்று பிரார்த்தித்து இப்ப நாம் தியானிப்போம்.